தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம்.
இப்போ Seeman தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, யார் யார் எவ்வளோ இருக்காங்கன்றதை எண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க நூறு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்றத.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றவரு தமிழ்நாடு அரசு அகில இந்திய மருத்துவ கோட்டால மண்டல் கமிஷன் பரிந்துரைத்த இருபத்தி ஏழு சதவீத ஓபிசி ரிசர்வேஷனை பின்பற்றணுன்ற கேஸ் போட்டு அந்த கேஸ்ல இவர் இம்ப்ளீடிங் பெட்டிஷனரா போய் எதுக்கு இருபத்தி ஏழு என்ன பிச்சை போடுறியா என் மக்களுக்கு, நூறு சதவீதம் எனக்கு தான் அப்படின்னு நீ சண்டை போட்டிருக்கணுமா இல்லையா?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
சின்னம் கிடைக்கலன்னு கேஸ் போடுறீங்கல்ல, நம்ம மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கலன்னு ஏங்க கேஸ் போட மாட்டீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல ரிசர்வேஷன் கேஸ்ல இம்ப்ளீட் ஆகாத ஒரே கட்சி நாம் தமிழராக தான் இருக்கும். Your honour, இவங்க சொல்ற எதையுமே கேட்காதீங்க, நூறு சதவீதத்தை இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? இப்ப இதுல இவருடைய நோக்கமே என்னன்னா இடஒதுக்கீட்டை சிதைப்பதுதான். அதுக்குத்தான் சாதிவாரி இடஒதுக்கீடுன்னு கேட்பது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு துறைகள்ல பெரும்பாலும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் அல்லது ஐம்பது சதவீதத்துக்கு மேல தமிழர் அல்லாத பிறமொழியாளர்கள் தான் வந்து ஆதிக்கத்துல இருக்காங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஒரு ஆர்டிஐ போடு, ஆர்டிஐல தெளிவா கேட்கணும், தமிழ்நாட்டில் பிற மொழி பேசுபவர்கள் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறார்கள்? நீங்க எப்படி பிறமொழி பேசுபவர்கள்னு அந்நியப்படுத்துவீங்க? இப்ப இதுல பிற மொழி பேசுபவர்னு அது எதன் அடிப்படையில் நீ சொல்ற?
இல்ல அவர்கள் வந்து
எந்த சாதியெல்லாம் பிறமொழி பேசும் சாதிகள் ஒரு லிஸ்ட் போட சொல்லுங்க. தைரியமான ஆளா இருந்தா அவரை வந்து யாரெல்லாம் தமிழ் சாதிகள் கிடையாது அப்படின்னு ஒரு பட்டியல் போட சொல்லுங்க. கர்நாடகாவில் கொடுத்துட்டான், ஹரியானால கொடுத்துட்டான், ஆந்திரால கொடுத்துட்டான், சரி அமலாயிருச்சா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் indrakumar theradi அவர்கள். வணக்கம். Seeman அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி ஒரு பேரணியை வந்து அறிவிச்சிருக்காரு. இப்ப Seeman தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, யார் யார் எவ்வளவு இருக்காங்கன்றதை எண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க நூறு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்றத.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றாரா?
ஆமா. ம்
சரி, நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றவரு தமிழ்நாடு அரசு அகில இந்திய மருத்துவ கோட்டால மண்டல் கமிஷன் பரிந்துரைத்த இருபத்தேழு சதவீத ஓபிசி ரிசர்வேஷனை பின்பற்றணுன்ற கேஸ் போட்டு தமிழ்நாடு அரசு நடத்தி வில்சன் வாதாடி ஜெயிச்சார். தேசிய அளவில் ஸ்டாலினுக்கு சமூக நீதியை காத்த ஸ்டாலின் அப்படின்னு ஹேஷ்டாக்லாம் ட்ரெண்ட் ஆச்சு. அந்த கேஸில் இவர் இம்ப்ளீடிங் பெட்டிஷனராக போய் எதுக்கு இருபத்தி ஏழு என்ன பிச்சை போடுறியா என் மக்களுக்கு, நூறு சதவீதம் எனக்கு தான் அப்படின்னு நீ சண்டை போட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் போடல?
எல்லாம் என்ன இது சின்னம் கிடைக்கலன்னு கேஸ் போடுறீங்கல்ல, நம்ம மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கலன்னு ஏங்க கேஸ் போட மாட்டீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் ரிசர்வேஷன் கேஸில் இம்ப்ளீட் ஆகாத ஒரே கட்சி நாம் தமிழராக தான் இருக்கும்.
இல்ல, அதுக்கு தான் வந்து ஆளும் கட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, நமக்கான பிரதிநிதிகள்.
சரி, விசிக ஆளுங்கட்சியா? எதுக்கு ஓபிசி இடஒதுக்கீட்டை பற்றி நாடாளுமன்றத்தில் போய் பேசுது? பாமக ஆளுங்கட்சியா? இன்னைக்கு கேட்டால் பாமக செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு கேளுங்க. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தொம்போது சதவீதத்தில் ஒவ்வொரு சதவீதத்தை நான் சொல்லித்தான் கலைஞர் செஞ்சாருன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அவர் கிளைம் பண்ணிட்டு தெரிகிறார். எல்லா கேஸ்லையும் இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டுக்கிறது. அதிமுக வழக்கு நடத்தி இருக்கிறது, திமுக வழக்கு நடத்தி இருக்கிறது, விசிக வழக்கு நடத்தி இருக்கிறது, பாமக வழக்கு நடத்தி இருக்கு, மதிமுக வழக்கு நடத்தி இருக்கு. நாம் தமிழர் இதுக்கு முன்னாடி என்ன வழக்கு நடத்தி இருக்கு? இடஒதுக்கீடு அகில இந்திய மருத்துவ கோட்டால சமீபத்தில் நடந்த கேஸு, அதுக்கு நீங்கள் இம்ப்ளீடிங் போய் ஒன்றும் செய்யலை. சரி, இந்த வன்னியர் இடஒதுக்கீடு கேஸ் நடந்துச்சுல, ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு your honour இவங்க சொல்ற எதையுமே கேட்காதீங்க, நூறு சதவீதத்தை இடஒதுக்கீடு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? நூறு சதவீதம் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற முழக்கத்தை இவர் கோமாளித்தனமா மாத்துறார். எல்லோ எல் மொத்தமும் இடஒதுக்கீட்டால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம கோரிக்கை. சாதிவாரி பிரதிநிதித்துவம் அல்ல, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்.
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா, இப்ப தேவர் எத்தனை இருக்காங்க? இருபது இருக்காங்களா? இருபது கொடுங்க. வன்னியர்கள் வந்து பத்து இருக்காங்களா?
தேவர்னா தேவர்னா யாரு? கல்லரா, பிரமலை கல்லரா, ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவரா, அகமுடையரா, அகம்படியரா, யாரு? சேர்வையா? யாரு தேவர் இதுல?
அதான் சொல்றாங்க, ஒவ்வொரு சமூகத்துக்கு ஏத்த மாதிரி பிரதிநிதிகளை கொடுங்க.
வன்னி வன்னியர்னா பள்ளியா, படையாச்சியா, இல்ல அக்கினி குல சத்திரியரா? யாரு? முதலியார்னா, பிள்ளைமார்னா, இதெல்லாம் பட்டங்க. இந்த பட்டத்தின் பேரா பட்டங்களே சாதியா மாறி இன்னைக்கு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கு. சாதிகள் வந்து வெடித்து சிதறுகின்ற நிலையில அவ்வளவு சாதிகள் உருவாகி இருக்கு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பட்டத்தையே சாதியா கருதி அது ஒரு உட்பிரிவா மாறி புதிய உட்பிரிவுகளா நிறைய உருவாகி இருக்கிறது. சாதிக்கு ஒரு இடம் எப்படி கொடுக்க முடியும்? தமிழ்நாட்டுல ஆயிரம் சாதி வரும். இன்னைக்கு நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா அரசு பட்டியலிடப்பட்ட சாதிகள் அப்படின்னு எடுத்தீங்கனாலே இருநூத்தி ஐம்பது சாதிகளுக்கு மேல வரும். இந்த இருநூத்தம்பதுன்றது பிரிக்கப்பட்டது. நீங்க உட்பிரிவெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணீங்கன்னா ஆயிரத்தி சொச்சம் வந்துடும். இந்த ஆயிரத்தி சொச்சத்துக்கும் எப்படி இடஒதுக்கீடு கொடுப்ப சொல்லு? இப்ப இதுல இவருடைய நோக்கமே என்னன்னா இடஒதுக்கீட்டை சிதைப்பதுதான். அதுக்குத்தான் சாதிவாரி இடஒதுக்கீடுன்னு கேட்பது. சாதிவாரி இடஒதுக்கீடு என்று எப்போது கேட்கப்படுகிறதோ அப்போது இடஒதுக்கீடு தன்னுடைய மகிமையை இழந்து விடுகிறது. ஏன் வந்து பிசின்னு வச்சிருக்கோம்? பிசினா பேக்வேர்டு கேஸ்டா, பேக்வேர்டு கிளாஸ். இப்போ அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் வேற ஒன்று சொல்லுவார், பி ஃபார் பிற்படுத்தப்பட்டம்பாரு. அவர் அப்படிப்பட்ட ஆளு. இப்போ ஒவ்வொரு சாதியும் வந்து ஒவ்வொரு அளவுல இருக்கிறாங்க. அப்போ எல்லா அளவிட்டு பார்க்குறாங்க, ஒவ்வொரு சாதியும் அளவிட்டு பார்க்குறாங்க. அளவிட்டு பார்க்கும் பொழுது சில சாதிகள் ஒரே மாதிரியான படிநிலையில் இருக்கிறது.
சில சாதிகள் அதை விட உயர்ந்த படிநிலையாக இருக்கிறார்கள். சில சாதிகள் இந்த பிரச்சனையே இல்லாம சுமூகமான வாழ்வு வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப இதை பிரிக்கிறாங்க. Forward communities, backward communities, most backward communities. S C எஸ்டிக்கான வரம்பே வேற, ட்ரைபுன்றதுக்கான வரையறை வேற, ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்றது அவங்க தீண்டாமை கொடுமைக்கு உள்ளான சாதிகள். இந்த தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாகாத பிற சாதிகள் தான் வெளியே வந்து பேக்வர்ட் காஸ்டாகவும், அதுல இன்னும் பின்தங்கியவர்களாக சிலர் இருக்கிறார்கள், அவங்க மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸாகவும் வரையறுக்கப்படுறாங்க. அப்போ இது வந்து கிளாசிபிகேஷன். இந்த கிளாசிபிகேஷனின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமே தவிர இந்த கிளாசிபிகேஷனுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதிக்கும் இடத்தை எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி எண்ணுவதற்கு பெயர் சாதி ஒழிப்பு அல்ல, சாதி வளர்ப்பு. நீங்க ஒவ்வொரு சாதிக்கும் இன்னும் இடம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நானும் இவனும் சமம் இல்லைன்னு உருவாக்குறீங்க. ஒரே அடுக்குல, ஒரே ஊர்ல, ஒரே தெருவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை வந்து நானும் இவனும் சமம் இல்லைன்னு சாதி அடிப்படையில தீர்மானிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அது சட்டப்பூர்வமா ஆக்கிடுவாங்க.
ஆஹ் சாதி சட்டப்பூர்வமாவதற்கான வழியை அது கொண்டு வந்து சேர்த்து விடும். அது அல்ல பிரச்சனை. நம்முடைய கோரிக்கை என்பது பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சாதிகளை முன்னேற்றுவது, பட்டியலிடப்பட்ட சாதிகளை முன்னேற்றுவது, பழங்குடியினரை முன்னேற்றுவது அப்படின்றதுதான் நோக்கமா இருக்கணுமே தவிர வன்னியர் சாதியை முன்னேற்றுவது, மறவர் சாதியை முன்னேற்றுவது, நாடார் சாதியை முன்னேற்றுவது. இப்ப நாடாருக்கு உள்ளே வந்து ஏழு உட்பிரிவு நீங்க பிரிக்கலாம். அதுல சாணார்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க, கிராமணின்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க அந்த பேர்லயே கூட தங்களை அழைச்சிக்கிறாங்க பொண்ணு பார்க்கும்போது மாப்பிள்ளை பார்க்கும் போதும். அப்ப கிராமணிக்கு இடஒதுக்கீடு, சாணாருக்கு இடஒதுக்கீடு, இப்படி கிளம்புறதா? இது எப்படி இருக்குன்னா, கிறிஸ்டின்ஸ்ல நாளைக்கு இடஒதுக்கீடுன்னு வரும்பொழுது கேத்தலிக்ஸுக்கு இவ்வளவு கொடுங்க, புரொட்டஸ்டன்ஸுக்கு இவ்வளவு கொடுங்க. நீங்க புரொட்டஸ்டன்ஸ்ன்னு பொதுவாக பார்க்கக்கூடாது. புரொட்டஸ்டன்ஸுக்கு உள்ள வந்து ஆல் காட்ஸ் தனியா இருக்காங்க, சர்ச்சு சர்ச்சா தனியா இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தனித்தனியா பார்க்கணும். அப்படி சொல்றதா? அப்ப அப்படி இல்லை. இடஒதுக்கீட்டினுடைய அடிப்படை என்பது வகுப்பு வாரியாக பிரிப்பது. அப்போ வகுப்பு வாரியாக பிரிக்கப்பட்ட சாதிகள் தான் இப்ப இருக்கிறாங்க. இப்ப இதுல வன்னியர் வந்து எம்பிசி டிஎன்சின்னு ஒரு லேயர்ல இருக்கிறாங்க. இந்த எம்பிசி டிஎன்சி லேயர்ல வன்னியர்கள் அதில் இருக்கக்கூடிய நூறு சாதிகளை விடவும் நூத்தி எட்டு சாதிகளை விடவும் கீழ்மைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா தான் நீங்க வன்னியருக்கு தனியா லேயர் பிரிக்க முடியும். அல்லது எம்பிசியில யார் வந்து இன்னும் முன்னேற முடியாமல் நசுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களைத்தானே நீங்க தனியா பிரிக்க முடியும்,
ஸோ சட்டப்படியும் அதுதான் சாத்தியம். பெரும்பான்மை அடிப்படையில வந்து கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க முடியாது. அதே போல இவர் கேட்கிறாருன்னா, தமிழ் தமிழ்நாட்டுல தமிழர்கள் இல்லாதவர்கள்.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு துறைகள்ல பெரும்பாலும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் அல்லது ஐம்பது சதவீதத்துக்கு மேல தமிழர் அல்லாத பிறமொழியாளர்கள் தான் வந்து ஆதிக்கத்துல இருக்காங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள்.
நான் முந்தைய பேட்டியில் ஒன்று சொன்னேன், பொய்யின் மூலமாக பிஜேபி எப்படி வளரும் அப்படின்றது.
ம்.
அல்லது எங்கு பொய் சொல்லப்படுகிறதோ அங்கு பிஜேபி வளரும். பிஜேபி பொய் சொல்லி வளரும்ன்றது ஒண்ணு. பொய் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் பிஜேபி வளரும். இப்போ இங்கே Seeman பேசக்கூடிய அரசியல் என்பதற்கு ஏதாவது தரவு இருக்கா?
இப்படி இப்படின்னா என்ன தரவு என்ன இருக்குது இதுல? வெறுங்கையில ஏன் முழம் போடுற? ஒரு ஆர்டிஐ போடு. ஆர்டிஐல தெளிவா கேட்கணும், தமிழ்நாட்டில் பிற மொழி பேசுபவர்கள் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறார்கள்? ஒரு நான் நானே என்ன சொல்றேனே, இன்ஸ்பெக்டர் பதவிகளிலும் சப் இன்ஸ்பெக்டர் பதவிகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நியமிக்கப்பட்டவர்களில் எவ்வளவு பேர் பிறமொழியைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு நீ கேள்வி கேட்ட அப்படின்னா ஜீரோன்னு ஆன்சர் வரும்.
ஓ, அப்ப கொடுப்பாங்களா, பதில் கொடுப்பாங்களா இந்த மாதிரி கேள்வி கேட்டா?
இது ஒரு நல்ல கேள்வி. பதில் கொடுப்பாங்களான்றது முதல் கேள்வி. அப்படியே கொடுத்தாலும் ஜீரோன்னு தான் கொடுக்க முடியும். நீங்க எப்படி பிறமொழி பேசுபவர்கள்னு அந்நியப்படுத்துவீங்க? இப்ப இதுல பிறமொழி பேசுபவர்னு அது எதன் அடிப்படையில் நீ சொல்ற?
இல்ல, அவர்கள் வந்து மோஸ்ட்லி அந்த சாதியை வச்சுதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
எந்த சாதியெல்லாம் பிறமொழி பேசும் சாதிகள்? ஒரு ஒரு லிஸ்ட் போட சொல்லுங்க. தைரியமான ஆளா இருந்தா அவரை வந்து யாரெல்லாம் தமிழ் சாதிகள் கிடையாது அப்படின்னு ஒரு பட்டியல் போட சொல்லுங்க. அடுத்தவன் பேரு போன வந்தவன் பேரெல்லாம் இருக்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சே Seeman அப்படின்ற பேர்ல, Seeman லெட்டர் பேர்ல இந்தந்த சாதிகள் எல்லாம் பிறமொழி சாதிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு, கொடுக்கவே மாட்டார். கொடுத்தாருன்னா வண்டவாளம் கிழிஞ்சிரும். கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் ஒரு ரோட்ல உலாவ முடியாது. கொடுக்க மாட்டாரு. அப்போ நீங்க சாதியின் அடிப்படையில, மறுபடியும் அதான் சொல்றேன், நீங்க சாதியின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது.
இல்ல, அவர் இன்னொன்னு என்ன கேட்கிறாருன்னா, மொழிவாரி பிரதிநிதித்துவமும் வேணும், மொழிவாரி அடிப்படையில சா இடஒதுக்கீட்டை கொடுங்கன்னு சொல்லி சொல்றாரு.
இப்ப எந்த அடிப்படையில கொடுக்குறோம்?
இல்ல, இப்ப சாதி அடிப்படையில கொடுக்குறோம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொழி அடிப்படையில நீங்க கொடுங்க அப்படின்றதும் சொல்றாரு.
ம் தமிழ்நாட்டுல வந்து மொழி அடிப்படையில இப்ப ரிசர்வேஷன் கொடுத்துட்டு தானே இருக்கோம். முழு மொழி அடிப்படைனா இவர் என்ன மொழி அடிப்படையில சொல்றாரு?
இப்ப தமிழர்களுக்கு, ஆமா, தாய்மொழி அடிப்படையில் தமிழர்களுக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம், மற்ற மொழி பேசுறவங்களுக்கு அந்த அவங்க அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும்ன்ற சொல்றாங்க.
தாய்மொழி. அப்படி இது வரைக்கும் எந்த மாநிலத்திலேயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா? நான் உறுதியா புது ஐடியாலாம் இல்லை இது.
இல்ல, இவர் ஒரு புது ஐடியாவை கொடுக்குறாரு.
நீங்க ஐயநாதன் சார்கிட்ட இருந்து பல பேர் இதை சொல்லுவாங்க, அந்த மாநிலத்தில் கொடுத்துட்டாங்க, இந்த மாநிலத்தில் கொடுத்துட்டாங்க. சட்டம் போட்டிருக்கான் இப்படி ஒன்று கொடுக்க போறதா. எந்த மாநிலத்திலாவது அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டதாக ஒரு உதாரணத்தை கொண்டு வர சொல்லுங்க. கர்நாடகாவில் கொடுத்துட்டான், ஹரியானால கொடுத்துட்டான், ஆந்திரால கொடுத்துட்டான், சரி அமலாயிருச்சா? சட்டம் போட்டதா சொல்றேல, அமலாயிருச்சா? ஏன் அமல்படுத்த முடியல? அமல்படுத்த முடியாது. நீங்க எப்படி ட்ரேஸ் பண்ணுவீங்க? தாய்மொழின்னு நீங்க இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏன்ட்ட தாய்மொழின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் தமிழ்னு தான் எழுதி கொடுப்பேன். அது வேலை வாய்ப்புன்னு வரும் பொழுது வேற மொழிக்காரராகவே இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவர்கள் சொல்லுகின்ற சாதி அடிப்படையில் வேற மொழிக்காரராகவே இருந்தாலும் வேலை வாய்ப்புன்னு வரும்போது தமிழ் தான் எழுதி கொடுப்பாரு. இப்போ தமிழ்நாடு அரசு அதை வெரிஃபை பண்ணி தான் சேர்க்குது. இப்பையும் எப்படி சேர்க்குறாங்க? அவர் நல்ல தமிழ் படித்தவராக, தமிழ் அறிவுள்ளவராக இருக்கிறாரா அப்படின்னு ஆய்வு பண்ணி சேர்க்கிறாரு. எப்படி சேர்க்குறாங்க? தமிழ் மொழிக்கென்றே தனியாக ஒரு தாள் ஒதுக்கி அதை கம்பல்சரி பேப்பராக மாற்றி அதை வந்து மதிப்பெண்குள்ளே சேராது. ஆனால் அது குவாலிஃபையிங் பேப்பர். நீங்கள் அதில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எந்த பேப்பரையும் திருத்தவே மாட்டாங்க. குவாலிஃபையிங் பேப்பராக வச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டுக்கு உள்ளுக்குள்ள இவர்கள் வேற சாதி சேர் இந்த இந்த மொழியை பேசுறாங்க, இவங்க அந்த மொழியை பேசுறாங்க அப்படின்னா இவர் சொல்லக்கூடிய தமிழ் சாதிகள்லேயே ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களை என்னால் காட்ட முடியும்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கன்னியாகுமரி நாகர்கோயிலை தாண்டி இருக்கக்கூடிய நாடார்கள் பேசுகிறத கேட்டிங்கன்னா மலையாளம் மாதிரியே இருக்கும். பார்டரில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் பேசுகிறத கேட்டிங்க அப்படின்னா ஒரு கன்னடர் தமிழ் கற்றுக்கிட்டு பேசுகிற மாதிரியே இருக்கும். சென்னை நெல்லூர் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்குலத்தோர் பேசுகிறத கேட்டிங்கன்னா தெலுங்கை பாதி மறந்துட்டு தமிழில் பேசுகிற மாதிரியே இருக்கும். ஏன்?
அந்த நிலப்பரப்பு அடிப்படையில்
நிலப்பரப்பு அடிப்படையில் அதை தாண்டி இங்கே நீண்ட காலமாக வணிகத்திற்காக வர போக என்று இந்த மக்களாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழன் கர்நாடகாவில் இருக்கிறான், தமிழன் கேரளாவில் இருக்கிறான், தமிழன் ஆந்திராவில் இருக்கிறான், ஒரிசாவில் இருக்கிறான், ஜார்க்கண்டில் போய் இட்லி வித்துட்டு இருக்கிறான் தமிழன். இப்போ அவனெல்லாம் என்ன பண்ணி விரட்டி விட போறீங்களா? அப்போது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு போன மாதம் ஒரு கேஸு, ரொம்ப பிரமாதமான ஒரு கேஸு, பிஜி மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பதில் மாநில வாரியான இடஒதுக்கீடு அப்படின்னு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கில் நீதிமன்றம் என்ன சொன்னது அப்படின்னா, டொமிசைல் பேஸ்டு, அதாவது அந்த மாநிலத்தில் residence based, domicile based reservation என்பது India is a domicile, how can you place Tamil Nadu or Kerala or Andhra as a domicile அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இவர் சொல்றது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணா இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்ப இவர் முதல்ல என்ன கேட்கணும்? இப்போ முதல்ல என்ன சொன்னாரு? வட மாநிலத்திலிருந்து தொழிலாளர் வர்றாங்கன்னாரு. இவர் என்னைக்காவது வட மாநிலத்திலிருந்து கலெக்டர் வர்றதை பத்தி திட்டி பார்த்திருக்கீங்களா? வட மாநிலத்திலிருந்து எஸ்பி வர்றதை திட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா? இப்ப Seeman பேசக்கூடிய அரசியலின்படியே நான் வர்றேனே, எங்கெல்லாம் வட இந்திய தொழிலாளர்கள் கேப்பாரத்தவனா எவன் இருக்கானோ அவனை இவர் கையை கட்டி அடிப்பார். எங்கெல்லாம் வட மாநில தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்களோ அவனை பூரா எதிர்க்கிறது. வட மாநிலத்திலிருந்து ஒரு கலெக்டர் வர்றான், அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுக திக தான். வட மாநிலத்திலிருந்து ரயில்வே ஆபீசர்ஸ் வர்றாங்க, அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுகவும் திகவும் தான். வட மாநிலத்திலிருந்து போஸ்டல் ஆபீசர்ஸ் வர்றாங்க, அதை எதிர்த்து பேசுனது யாரு? திமுகவும் திகவும் தான். வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற குரூப் ஒன் கேடர் வரக்கூடிய அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டில் செட்டில் ஆகுறது. நீங்க டெல்லி போய் பாருங்க, டெல்லியில பெரிய பெரிய பங்களா வீடுகளா இருக்கும். அங்க செட்டில் ஆன யாருமே டெல்லியை சொந்த ஊரா கொண்டவனா கிடையாது. எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து யூபிஎஸ்சியில செலக்ட் ஆகி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல பாஸ் ஆகி அல்லது வேற வேற யூனியன் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்ல பாஸ் ஆகி அங்க வந்து செட்டில் ஆயிருப்பான். அவன் செட்டில் ஆயிருவான். நீங்க தமிழ்நாட்டில் அப்படி செட்டில் ஆன அதிகாரிகள் பல ஆயிரம் பேரை காட்ட முடியும். அப்படி செட்டில் ஆன ஒரு கூலி தொழிலாளியை காட்டுங்க, எத்தனை பேரை காட்டிட முடியும்? அப்படி அவன் செட்டில் ஆனாலும் அவன் செட்டில் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்கான உரிமை சீமான்ட்ட இருக்கான்னா கிடையாது. உச்சநீதிமன்றம் அதை அங்கீகரிக்கலன்றது மட்டும் இல்லை, அரசியலமைப்பு சட்டம் அதை அங்கீகரிக்கல. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்தியனாகிய எவனும் இந்தியாவில் எங்கும் எப்படியும் சென்று தொழில், சட்டத்திற்குட்பட்டு எங்கும் எப்படியும் சென்று தொழில் செய்ய முழு சுதந்திரம் உண்டு. இந்திய மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அடிப்படை உரிமைகள்ல ஒண்ணு ஃபண்டமெண்டல் ரைட்.
இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கு எதிராக இவர் பேசுறாரு. அப்ப நீ எங்க போய் போராடணும்? டெல்லியில போய் போராடணும், அல்லது சுப்ரீம் கோர்ட்ல போய் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் கேஸ் போடணும். நீ கேஸு போட மாட்ட, லீகலா கேட்டோம்னா அங்க அதை கையை காட்டுவ, இங்க எதை கையை காட்டுவ. வாய் இருக்குன்றதுக்காக என்னன்னாலும் பேசுறதா? பேசிக்கா மூணே விஷயங்களா பிரிச்சுக்கலாம். முதல்ல இடஒதுக்கீட்டில் வெளிமாநிலத்தவர்கள் வருகிறார்கள். வெளிமாநிலத்தவர் யாரும் கிடையாது, எல்லோரும் தமிழ்நாட்டு மக்கள் தான், வேறு யாரும் இங்கு இல்லை. தமிழ் பேச தெரிந்த, தமிழ் படித்த, தமிழ் ஆய்ந்த மக்கள் தான் தமிழ்நாட்டு அரசு துறையில் வேலை வாய்ப்புகளில் இடம்பெறுகிறார்கள். டிஎன்பிஎஸ்சி அதன் அடிப்படையில் தான் தேர்வு செய்கிறது. நம்பர் டூ, இது வந்து நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமான்னா நல்ல கோரிக்கை. ஆனா நீ கேட்கறது சாதி வாரியா கேட்கிற, வகுப்பு வாரியா கேட்கல. வகுப்பு வாரியா கேட்கும் போதே வெளியே போடான்னு சொல்லி விரட்டி விடுறான். நீ சாதி வாரியா போய் நூறு சதவீத இடஒதுக்கீடு கேட்டன்னா உலகத்துல எந்த சாதிக்கும் இடம் கிடையாதுன்னு விரட்டி விட்டுருவான். அந்த இடஒதுக்கீடு இந்த வன்னியர் இடஒதுக்கீட்டுல சொல்லியிருக்கிறான். இந்த பா இதுல மூணு விஷயங்கள் சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறுமன பாப்புலேஷன் மட்டுமே ஒரு கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் கொடுப்பதற்கு அடிப்படையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ பக்கம் நம்பர் எயிட்டி சிக்ஸ்ல இருக்கு. பாயிண்ட் நம்பர் எழுபத்தி ஏழு சப் பாயிண்ட் மூணு, population has been made sole basis for recommending internal reservations for the Vanniyakula Kshatriyas which is directly in teeth of the law laid down by this court. இந்த நீதிமன்றம் கொடுத்த வரையறைக்கு நேர் மாறானதாக அடிப்படையில் இது வெறுமன சாதியை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிடுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லது மக்கள் பாப்புலேஷன் சர்வே அப்படின்னு இவங்க கேட்கறாங்க இல்லையா, அது பத்தாது. மக்கள் தொகை சர்வேவின் அடிப்படையில் மட்டுமே ஒரு ரிசர்வேஷனை கொடுக்க முடியாது. அவங்க பேக்வேர்டுன்னு ப்ரூவ் பண்ணணும், எக்கனாமிக்கலி சோசியலி ரெண்டுலையும் பேக்வேர்டுன்னு ப்ரூவ் பண்ணணும், எஜுகேஷனலி பேக்வேர்டுன்னு ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? மொத்தத்தையும் கணக்கிடுவாங்க. எப்படி நடத்த முடியும்? சென்சஸ்ல தான் நடத்த முடியும்.
அப்போ ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசு தான் இதற்கான கடமை இருக்கே தவிர மாநில அரசு கிடையாது இல்லையா?
மாநில அரசுக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் மாநில அரசு இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது, நாடாளுமன்ற மக்களவையில குரல் எழுப்பி இருக்கிறது, நாடாளுமன்ற மாநிலங்களவையில குரல் எழுப்பி இருக்கிறது, தமிழ்நாடு சட்டப்பேரவை. மக்கள் தொகை கணக்கெடுப்புன்ற வார்த்தையை திமுக சொல்றதுக்கு முன்னாடி விஜய்க்கு தெரிஞ்சிருக்குமா? திமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா backward class census, scheduled caste census அல்லது சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தமாவது விஜய்க்கு தெரியுமா? அதை மாநிலத்தை வலியுறுத்துறது இந்த கட்சி தானே வலியுறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அதை பேசுபொருளா வச்சிருக்கிறது இந்த கட்சி தானே. அப்போ தன்னால் முடிந்தும் முடியாமல் இதை பேசுபொருளாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை செஞ்சா ஓட்டு கிடைக்கும்னா செஞ்சிட வேண்டியதானே.
அப்போ அது இல்லை, சோசியலி ரெஸ்பான்சிபிளாக அதை ஹேண்டில் பண்ணணும். அப்போது ஒன்றிய அரசு சென்சஸ் எடுத்தாதான் அது அப்ராக்சிமேட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வந்து ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு அரசு கோரிக்கையாக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கிறது. இதை வந்து ஒன்றிய அரசு மதிப்பதாக இல்லை. அப்போ நீங்கள் என்ன கேட்கணும், ஏண்டா இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் எங்கள் சட்டமன்றத்தில் உட்காந்து வேலையத்து போய் இங்கே சட்டமன்ற தீர்மானம் போடுறாங்களா, நீ வெட்டியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அங்கெல்லாம் சண்டை போடணும், திரௌபதி முர்முட்டையில சண்டை போடணும், நரேந்திர மோடிட்டையில சண்டை போடணும். என்னைக்காவது அவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரு அவரு? பேச மாட்டாரு.
ஸோ அப்போ ரெண்டு பேரை பிளேம் பண்றது மூலமா ஒரு சேஃப் கேம் மாறுறாங்களா?
இது வந்து பிஜேபிக்கு கை காட்டுற வேலை. வெறுமனா பிஜேபி மட்டும் இதை சொன்னாங்கன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. அப்ப அதற்கு ஒரு ஏற்பை கொடுப்பதற்காக Seeman விஜய், நீங்க பாருங்க, Seeman விஜய் வந்து அடுத்தடுத்து ப்ளே பண்ணுவாங்க. இவர் வந்து பெரியாரை திட்டிக்கிட்டு இருப்பாரு, அவர் அங்கிட்டு போய் மாலை போடுவாரு, ஆனா பேச மாட்டாரு. இவர் ஊர்வலம் நடத்துவாரு, அவர் வெறும் அறிக்கை மட்டும் கொடுப்பாரு. அப்போ ரெண்டு பேருனுடைய கேம் பிளேவும் ஒண்ணுதான், வேற வேற ஏரியால இருந்து விளையாடுறாங்களே தவிர வேற எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. இந்த ரெண்டும் பாஜகவின் அடிவருடி அரசியல் தான்.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.